நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா 50 சென்ட் கார்னர் சைட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு வீடியோ பார்க்குறோமுங்க. பாருங்க, இதில் ஆரம்பிக்குதுங்க. இந்தலே ரோடு, அந்தால வந்து ஆன் ரோடு, தார் ரோடுங்க. ரெண்டு சைடுமே ரோடுங்க. நல்லா செம்மண் பூமி. 50 சென்ட் 25 லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பூமி கிடையவே கிடையாதுங்க. தார் ரோட்டு மேலே நீங்கள் 25 லட்சம் பட்ஜெட்டில் பூமி தேடுறீங்கன்னா இந்த பூமி வாங்கலாமுங்க. மண் பாருங்கள், சூப்பர் மண்ணுங்க. ஆன் ரோடுங்க. இந்த லேண்டு பூளவாடிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 80 சென்ட், மறுபடியும் ஒரு 50 சென்ட் இருக்குதுங்க. அந்த 50 சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா 22.5 லட்சம் கேட்குறாங்க. பேக் சைடு வருங்க, தார் ரோடு வராது. தார் ரோடு மேலே இருக்கிறங்காட்டி இது வந்து 25 ரூபா கேட்குறாங்க. இதை பார்க்கணுன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.